தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் சென்னையில் போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கும்பகோணம் சாஸ்திரா நிகர் நிலைப் பல்கலைக்கழகம் கலையரங்கத்தில் கோட்ட அளவிலான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அறுநூறு மாணவ மாணவியர் மத்தியில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், மாநகர திமுக செயலாளர் சுப்ப தமிழகன், மேயர் சரவணன், ஒன்றிய செயலாளர் உள்ளூர் கணேசன், மாவட்ட பிரதிநிதி கரிகாலன், வட்டாட்சியர் சண்முகம், கோட்ட கலால் அலுவலர் மதுசூதனன் மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு, நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு.